அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா நாளை புரட்டாசி பிறக்க இருக்கிறது. இந்த புரட்டாசியில் எந்த மாதிரி முறையில் நம்ம பூஜைகள் பண்ணணும்,
பெருமாளுடைய அருளை பரிபூரணமாக பெற என்ன மாதிரி முறைகளில் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும், சனிக்கிழமை தளிகை முறை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலில் பார்க்கலாம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் வர வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வீடியோ முழுமையாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புரட்டாசி மாதம் காலநிலை மாற்றம் ஏற்படுற மாதம் என்பதனாலும் தெய்வ சிந்தனையில் இருக்கக்கூடிய மாதம் என்பதனாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தோட தனி சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. முதல்ல புரட்டாசி மாதம் 2024ஆம் ஆண்டுக்கான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரும் மாதங்களில் ஒன்று புரட்டாசி மாதம். பொதுவாக ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமை ஆகியவை சிறப்பானதாக இருக்கும். ஆனால் மாதத்தில் அனைத்து நாட்களுமே சிறப்பாக பெற்ற புண்ணிய பலன்களை தரும் மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் அனைத்து நாட்களும் சிறப்பு பெற்ற புண்ணிய பலன்களை தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தெய்வ அருள் மட்டுமின்றி முன்னோர்களுடைய அருளையும் நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும் மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தான தர்மம் செய்கிறதற்கு சிறப்பான மாதம் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் நம்ம செய்யும் வழிபாடும் வழங்கும் தானமும் பார்த்திங்கன்னா நம் முன்ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழும் காலத்தில் மகிழ்ச்சியையும் வாழ்க்கைக்கு பிறகு பார்த்திங்கன்னா இறைவனின் திருவடியில் இருக்கும் பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த புரட்டாசியில் விரதம் இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் கன்னிராசியில் பயணிக்கும் மாதமான புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன்தான் கிடைக்கும். புரட்டாசி பெருமாளுக்குரிய மாதம். இந்த வருடம் முழுவதும் நம்மளால் பார்த்திங்கன்னா பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபட முடியாதவர்கள் கூட இந்த ஒரே ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும். மாதத்தில் நான் மார்கழி என பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட மாதிரி மார்கழிக்கு இணையான தெய்வத்தன்மை கொண்ட மாதம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். சனிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு ஒரு சிறந்த ஒரு நாள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசியில் வர்ற மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் முழுமையாக பெறதுக்கு பார்த்திங்கன்னா மகாலய பட்சமும் மகாலய அமாவாசையும் வருது. இந்த மகாலய பட்சத்தில் பார்த்திங்கன்னா 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பிறருக்கு தானம் வழங்குவதும் நம்முடைய பெரிய பல தலைமுறையினருக்கு பார்த்திங்கன்னா பாவங்களை போக்கி நம்ம அடுத்தடுத்து வர தலைமுறைக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய சந்ததியினருக்கு வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொடுக்கறதுக்கும் இந்த மகாலய பட்சத்தை பயன்படுத்தி 15 நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் அனைவருக்கும் பார்த்திங்கன்னா பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து நம்முடன் தங்கி இருந்து நாம் செய்யும் வழிபாட்டுகளையும் தர்ப்பணங்கள் ஆகியவற்றை ஏற்று ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய நாளாக பெரிய ஐதீகமாக பார்க்கப்படுது. அதனால் புரட்டாசியில் வர்ற இந்த மகாலய பட்ச நாட்களில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடும் செய்கிறது ரொம்ப அவசியமானது.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா புரட்டாசியினுடைய சிறப்பாக சொல்லப்படுற நவராத்திரி வழிபாடும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடு. புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதற்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கும் மட்டுமல்லாமல் உலகை காக்கும் ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய அம்பிகைக்குரிய மாதமாகவும் இது கருதப்படுது. புரட்டாசி மாதத்தில்தான் அம்பிகைக்குரிய நவராத்திரி திருநாளாகவும் இருக்குது. மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் 9 நாட்களும் பார்த்திங்கன்னா நவராத்திரி பண்டிகையாக கருதப்படுது. இந்த அம்பிகையை பார்த்திங்கன்னா பல்வேறு வடிவங்களில் கொண்டாடும் காலமாகவும் தெய்வீக அருளை முழுமையாக பெறுவதற்குரிய அற்புதமான மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உலக இன்பங்களுக்குரிய சுப காரியங்கள் போன்றவற்றை நடத்தப்படாது. அதாவது திருமணம் இது மாதிரியான சுபமுகூர்த்த தினங்கள் நடத்தப்பட மாட்டாது. அதனால் இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, அதுக்கப்புறம் நவராத்திரி வழிபாடு இது மாதிரியான வெறும் வழிபாட்டுக்குரிய மாதமாகவே அமைகிறதுனால இது ஒரு தெய்வீக வழிபாட்டு மாதமாக கருதப்படுது. இப்போ இந்த புரட்டாசி மாதம் எந்த நாள் துவங்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்குகிறது. புரட்டாசியில் முதல் மற்றும் கடைசி ஆகிய 2 நாட்களுமே பௌர்ணமி திதி அமைகிறது இன்னும் சிறப்பானதாக இருக்குது. பௌர்ணமி நாட்களில் வழிபாடு செய்கிறவங்க பார்த்திங்கன்னா சத்யநாராயணன் பூஜை பார்த்திங்கன்னா செய்கிறது இன்னும் சிறப்பு. இல்லை எந்த வழிபாடும் செய்யலைனாலும் பரவாயில்ல, தீபம் ஏற்றி வச்சு வழிபடுங்க. அன்னைக்கு பார்த்திங்கன்னா அன்று நிலவை பார்த்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 17 வரை அமைஞ்சிருக்க இந்த புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் உள்ளடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமை தான் சங்கடகர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமை பார்த்திங்கன்னா ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமை பார்த்திங்கன்னா திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவன் கூட அடுத்தடுத்த பார்த்திங்கன்னா ஏகாதசி விரதம் இது மாதிரியான பல நிகழ்வுகள் நடக்க இருக்குது. அக்டோபர் 2ஆம் தேதியானது பார்த்திங்கன்னா புதன்கிழமை மகாலய அமாவாசையும் 2 பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வர்றது இன்னும் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அப்படி புரட்டாசி மாதத்தை இப்படி சிறப்பானதாக சொல்கிறதுக்கு முக்கியமான காரணமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் பிரம்ம உற்சவ திருவிழாக்கள் நடத்தப்படும். இந்த நாட்களில் மற்ற தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரும் அப்படின்னு பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்குரிய நாட்கள் என்பதனால அன்று பார்த்திங்கன்னா மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானது. புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார் என்றும் சொல்லப்படுது. இதனால் சனியால் பாதிப்புகள் இருப்பவர்கள் புரட்டாசியில் விரதம் இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம் எனவும், புரட்டாசி சனிக்கிழமைகள் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் விலகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு எப்படி எந்த மாதிரி முறையில் தளிகை போடணும் அப்படிங்கிறதையும், எந்த முறையில் வழிபட்டால் பெருமாள் அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் விரதமிருந்து வழிபட்டால் பாவங்கள் நீங்குவதுடன் பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாளில் தளிகை அல்லது படையல் இட்டு மாவிளக்கு போட்டு பெருமாளை வழிபடுவது வழக்கம். புரட்டாசி சனிக்கிழமை என்று எவ்வாறு தளிகையிட்டு பெருமாளை வழிபட்டால் அவருடைய அருள் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
பெருமாள் வழிபாட்டிற்குரிய மிக அற்புதமான மாதம் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதமாகும். இந்த புரட்டாசி மாதத்தில் எத்தனையோ தனி சிறப்புகள் இருந்தாலும் அதில் ஒன்று பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை விரதம். புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுபவர்களும் உண்டு. இன்னும் சிலர் பார்த்திங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்து வழிபடுபவர்கள் உண்டு. புரட்டாசி சனிக்கிழமை என்று அனைத்து விரதம் இருந்து திருமால் வழிபாட்டை மேற்கொண்டால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. புரட்டாசி சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பலருக்கும் தோன்றும். சூரிய பகவான் கன்னிராசியில் சஞ்சரிக்கும் காலம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபட்டால் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடும். மகாவிஷ்ணுவின் அருளை பெறக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சனிக்கிழமை தான். இந்த நாளில் விரதம் இருந்தால் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் தளிகை அல்லது படையலிட்டு வழிபடும் முறை உண்டு. அப்படி தளிகை போட்டு படையலிடும் முறையில் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் தளிகையை அல்லது படையலை புரட்டாசியில் முதல் அல்லது மற்றும் மூன்றாவது சனிக்கிழமையில் இட்டு வழிபட வேண்டும். இல்லை என்றால் ஐந்தாவது சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில் வந்தால் ஐந்தாவது சனிக்கிழமைகளில் படையல் போட்டு வழிபடலாம். ஆனால் புரட்டாசியில் பார்த்திங்கன்னா இரண்டாவது நான்காவது சனிக்கிழமையில் பார்த்திங்கன்னா மகாலய பட்சம், மகாலய அமாவாசை வரதுனால இந்த நாட்களில் தளிகையிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பிரசாதத்தை நம்மால் சாப்பிடவும் முடியாது. இதனால் தான் இரண்டாவது அல்லது நான்காவது சனிக்கிழமைகளை தவிர்க்கிறது ரொம்ப அவசியம். முதல் சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை, ஐந்தாவது சனிக்கிழமை இந்த முறைகளில் பார்த்திங்கன்னா நம்ம சனிக்கிழமை தளிகை போடலாம். இரண்டாவது நான்காவது சனிக்கிழமையை மட்டும் தவிர்க்கிறது அவசியம். நம்ம தளிகை பார்த்திங்கன்னா பகல் நேரத்தில் 12 முதல் 1:20 மணிக்குள் பார்த்திங்கன்னா தளிகையிட்டு வழிபடுறது அவசியம். தளிகையிடுவதற்கு வீட்டில் உள்ள பெருமாளுடைய உருவப்படத்தை ஒரு மணப்பலகையில் அமர்த்தி அதற்கு பார்த்திங்கன்னா துளசி, சம்மங்கி, சம்மந்தி, தாமரை இது போன்ற மலர்களால் பார்த்திங்கன்னா நம்ம சூடி வழிபட செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய படத்தை பார்த்திங்கன்னா அழகாக அலங்கரித்து வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். பெருமாளுடைய படத்திற்கு முன்னர் பார்த்திங்கன்னா விநாயகருடைய விக்கிரகம் இருந்தால், இல்லைன்னா மஞ்சள் பிடித்து கூட வச்சுக்கலாம். பிறகு முக்கியமான வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வத்தை வந்து நினைத்து நம்ம வழிபடுறது அவசியம். அதனால் குலதெய்வ செம்பு வச்சுருந்தீங்கன்னா கூட குலதெய்வ செம்பு அலங்கரித்து அதன் முன்னாடி பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். பெருமாளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க இந்த மாதிரி முறையில் பார்த்திங்கன்னா வழிபாடு செய்கிறது ரொம்ப அவசியம். இப்போ பெருமாளுக்கு தளிகை போடும் முறைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். பெருமாள் படத்திற்கு முன் பார்த்திங்கன்னா 3 இலை போட்டு 5 வகை சாதம் நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சம் சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் இது போன்ற சாதங்கள் நம்ம செஞ்சு நம்ம தளிகைக்கு வந்து இடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்க்காமல் மிளகு மட்டும் சேர்த்து நம்ம உளுந்த வடை செய்யலாம். அதுக்கப்புறம் சுண்டல், பானகம் இது போன்ற நெய்வேத்தியங்களும் பார்த்திங்கன்னா படைக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா பெருமாளுக்குரிய பார்த்திங்கன்னா மாவிளக்கு தீபம் ஏற்றி வச்சு வழிபடுங்க. மாவிளக்கு வந்து படைத்து வழிபடும் வழக்கம் இருந்தால் இதை செய்யுங்க. இல்லாதவங்க பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக தீபம் ஏற்றி வச்சு வழிபடுங்க. இந்த சாதங்களை வரிசையாக வைத்து வழிபடுவது பார்த்திங்கன்னா இன்னும் சிறந்தது. அதே மாதிரி இந்த சாதங்களில் பார்த்திங்கன்னா பெருமாளுடைய திருமுகத்தை வரைந்து படைத்து வழிபடுவதும் பார்த்திங்கன்னா இன்னும் சிறப்பு. தீபதூப ஆராதனைகளை எல்லாம் காமிச்சு வழிபட்டு அதுக்கப்புறம் தளிகையில் வைக்கப்பட்ட சாதத்தை நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
இந்த மாதிரி சனிக்கிழமை வழிபாட்டிலும் சரி, இல்லை நம்ம பெருமாள் வழிபாட்டிற்கு சொல்லக்கூடிய முக்கியமான மந்திரங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் முழுவதும் உபவாசம் இருந்து பகலில் தளிகை போட்டு வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது காலையில் எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். தளிகை போட்ட பிறகு கோவிந்தா ராமா என்று சொல்லி வழிபட வேண்டும். கோவிந்தா கோவிந்தா என சொல்லி வழிபடும் பொழுது கஷ்டங்கள் மீண்டும் வராது என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. தெரிந்தவர்கள் பார்த்திங்கன்னா விஷ்ணு சரஸ்வர நாமம் சொல்லி வழிபடலாம். தெரியாதவர்கள் கோவிந்தா நாமம் மட்டும் சொல்லி வழிபடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் தளிகையிட்டு வழிபடுவதனால் வீட்டில் அஷ்டலட்சுமிகளின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த மாதிரி புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை நாட்களில் தளிகை போட்டு விரதம் இருந்து பெருமாளுடைய பூரண அருளையும் பெறலாம். இந்த பதிவின் மூலமாக புரட்டாசி மாதம் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான புரட்டாசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும், புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் விரதம் எப்படி இருந்து வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.